இந்திய ஜனநாயகம் எவ்வளவு வலுவானது என்பதை நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் இருக்கிறது மக்கள் தங்கள் வாக்குகளை பாரத தேசம் மகத்தான நாடாக முன்னேற வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாகவும் வாக்களித்திருக்கிறார்கள் உண்மையிலேயே அந்த மகத்தான ஜனநாயகம் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயகம் என்பது இந்திய தேசம்தான் என்பது மிக தெல்ல தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் இருக்கின்ற தங்களை எல்லாம் மிகப்பெரிய வல்லுநர்கள் என்று சொல்லிக்கொண்டதற்கு என்னுடைய ஒரே வேண்டுகோள் இப்பொழுதாவது உங்களுக்கு ஈவிஎம் மீது இருந்த சந்தேகம்

என்பதை அடுத்து வருகின்ற தேர்தல் தமிழக மக்கள் தீர்மானிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன் கோவையில் போட்டியிட்ட நீங்க அதிக அதே வாக்கு சதவிகித அடிப்படையில் புள்ளி விவரங்கள் ஒருபோதும் போய் செல்வதில்லை புள்ளி விவரங்களை பயன்படுத்தியவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள் நான் உண்மையிலேயே சகோதரர் அண்ணாமலை அவர்களை பாராட்டுகிறேன் எந்த இடத்திலே விட்டோமோ அந்த இடத்திலே இருந்து அவர் தொடர்கிறார் நிச்சயமாக அவருடைய கடுமையான உழைப்பை யாராலும் மறுக்க இயலாது அந்த உழைப்புக்கு கிடைத்திருக்கிற மகத்தான போட்டுகளாகத்தான் இதை பார்க்கிறேன் ஒரே ஒரு வருத்தம் இருக்கிறது இந்தியா முன்னேறி கொண்டிருக்கின்ற நேரத்தில் கோவை போன்ற ஒரு மாநகரம் மற்ற மாநகரங்களோடு போட்டி போட்டு முன்னேற வேண்டும் தமிழகமும் பிற மாநிலங்களோடு போட்டி போட்டு முன்னேற வேண்டும் ஆனால் இந்திய வளர்ச்சியில் தானும் அந்த வளர்ச்சியிலே சேர்ந்து முன்னேறுவதற்கு பதிலாக ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூர் மக்கள் விதமாக முடிவெடுக்கிறார்கள் அந்த வளர்ச்சியோடு இணைந்து இந்த பயணத்தை தொடர்வதற்கு வகையில்லாமல் செய்துவிடுகிறார்கள் இந்த வருத்தம் இருக்கிறது ஆனாலும் என்னதான் ஒரு மகத்தான முன்னேற்றத்திற்காக நாம் சிந்தனை செய்தாலும் மக்கள் ஆதரவு தருகின்ற வரை காத்திருக்க வேண்டும் அதுதான் காங்கிரஸ் எப்படிப்பட்ட விமர்சனத்தை வைக்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் சொல்பவர் யார் அதுக்கு மேலே வாரணாசி பிரதமர் முதல் ராகுல் காந்திக்கு எப்பொழுதுமே ராணுவ பிறகுதான் வரும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டால் எதிர் சிந்தனைகள் என்பது இருக்கத்தான் வேண்டும் ஆனால் அதுவே நாட்டினுடைய நலனுக்கு எதிரானதாக முன்னேற்றத்துக்கு எதிரானதாக ஒரு எதிர்மறை சிந்தனையாக மாறிவிடக் கூடாது எல்லோரும் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்ற பொழுது உணர்ச்சி வரையப்பட்டு தங்களுடைய கருத்துக்களை வைத்து கருத்துக்களை மட்டுமே வைக்க வேண்டும் என்பதை தான் சொல்லியிருக்கிறார் இது நீங்கள் அண்ணாமலையை சந்தியுங்கள் முன்னாள் மாநில தலைவர்களை சந்தியுங்கள் அவர்கள் எல்லாம் சொல்வார்கள் நான் இந்த பொறுப்பிலே இருந்து கொண்டு இது போன்ற இயல்புகளுக்கு பதில் சொல்வது இருக்காது என்று சொல்றேன்